Part 1 and 2 ஓட லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், பார்க்காதவங்க அந்த லிங்க்ல போய் பாருங்க. வாங்க இப்போ நம்ம கதைக்குள்ள போலாம். மாதவ் ஒரு இரத்த காட்டேரியாவே மாறிட்டான். ஆசிரமத்துல இருந்த எல்லாரும் பயந்து உள்ள ஓடிட்டாங்க. சாமியார் தியானம் முடிச்சு கண்ணை முழிச்சு பார்த்தப்போ அங்க நடந்த விஷயத்த எல்லாரும் சாமியார் கிட்ட சொன்னாங்க. அப்போ ராதிகாவோட அப்பா சாமியார் கிட்ட கேட்டாரு, வசந்த் இவனோட ஃப்ரெண்டு தானே, அப்புறம் அவன் ஏன் மாதவை ஏமாத்தினான்னு. ஒரு நிமிஷம் சாமியார் கண்ணை மூடி அவரோட ஞான திருஷ்டியில பார்த்துட்டு அவரு சொன்னாரு, அந்த டால்டன் கூட இருந்த வேலைக்கார பையன் வேற யாரும் இல்ல, இந்த வசந்தான்னு. நீங்க டால்டனை கொன்னதுக்கு அப்புறம் அவரோட உடம்ப கொண்டு போய் ஒரு இடத்துல மறைச்சு வச்சுட்டான் இந்த வசந்த். அதுக்கப்புறம் டால்டனோட ஆவி கூட பேசினான். அப்போ அவனோட ஆவிக்கு சக்தி இல்லாம இருந்தது. டால்டன் கைட் பண்ண சில பூஜைகளை வச்சு அந்த ஆத்மாவுக்கு சக்தி ஏத்தினான் வசந்த். ஆனாலும் ஒரு உடம்பில்லாததுனால டால்டனுக்கு முழு சக்தியும் கிடைக்கல. வெள்ளிக்கிழமை சந்திர கிரகண அன்னைக்கு பிறந்த ஒரு பையனோட உடம்பு கிடைச்சா மட்டும்தான் டால்டனால அந்த உடம்புக்குள்ள நுழைஞ்சு முழு சக்தியும் உபயோகிக்க முடியும். அப்படி அவங்க தேடி கண்டுபிடிச்ச ஒருத்தன் தான் இந்த மாதவ். இப்ப அவன் என்னோட சக்திக்கும் மேல போயிட்டான். அதனால நான் ஒரு 40 நாள் விரதம் இருந்து என்னோட குருவோட ஆத்மாவோட பேசி அவனை எப்படி அழிக்கிறதுங்கிறத கண்டுபிடிக்கணும்னு சாமியார் சொன்னாரு. நீங்க பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, உங்களுக்கு நான் ஒரு தகுடு தரேன். அந்த தகுடை டால்டனோட வீட்டு முன்னாடி புதைச்சு வச்சிட்டீங்கன்னா டால்டனால அந்த வீட்டை விட்டு வெளியே வர முடியாதுன்னு சாமியார் சொன்னாரு. இதனால என் உயிருக்கு ஏதாச்சும் ஆபத்து வருமான்னு ராதிகா அப்பா கேட்டாரு. அப்போ சாமியார் அவருக்கு ஒரு ருத்ராட்ச மாலைய கொடுத்தாரு. இது என்னோட குருவோட ருத்ராட்சம், இது உங்களோட கழுத்துல இருந்தா உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு சொல்லி கொடுத்துட்டு சாமியார் தியானத்துக்கு போயிட்டாரு. ராதிகாவோட அப்பா நேரா டால்டனோட வீட்டுக்கு போனாரு. அந்த தகடை வாசலுக்கு முன்னாடி புதைச்சு வச்சுட்டு திரும்பும் போது அவருக்கு திடீர்னு தோணுச்சு, நம்ம கிட்டதான் ருத்ராட்சம் இருக்குல்ல, நம்ம டால்டனை நேர்லயே போய் பாத்தரலாம்னு சொல்லி அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சாரு.
அங்க ரொம்ப அமைதியா இருந்தது. ஒரு ஒரு ரூமா பார்த்தாரு. ஆனா எங்கேயுமே டால்டன் இல்ல. அதனால அவர் திரும்பி ஆசிரமத்துக்கே வந்து சாமியார்கிட்ட சொன்னாரு, அவன் எங்க இருக்கான்னு என்னோட ஞான திருஷ்டிலையும் பார்க்க முடியலன்னு சாமியார் சொன்னாரு. அதனால ஆசிரமத்துல இருந்த எல்லாருமே ஒரு குழப்பத்திலேயே இருந்தாங்க. அடுத்த நாள் பொழுது விடிஞ்சது. அது ஒரு மலைவாசி கிராமம். மைனா விறகு வெட்டிட்டு இருந்தா. அப்போ அந்த காட்டுக்குள்ள ஒரு சலசலப்பு சத்தம் கேட்டுச்சு. மைனா திரும்பி பார்த்தப்போ அங்க யாருமே இல்ல. மறுபடியும் மைனா விறகு வெட்ட ஆரம்பிச்சா. திரும்ப அந்த சத்தம் கேட்டுச்சு. மைனா திரும்பி பார்த்தப்போ அங்க யாருமே இல்ல. மைனாக்கு தன்னோட பின்னாடி யாரோ நிக்கிற மாதிரி தோணுச்சு. மெதுவா திரும்பி பார்த்தப்போ அந்த உருவம் அவ கழுத்தை புடிச்சது. அடச்சி, நீதானா அப்படின்னு சொன்னா மைனா. அது வேற யாரும் இல்ல, மைனாவோட மொற பையன் மலைவாசி தலைவரோட மகனுமான பைரவன் தான். ஒரு நிமிஷம் மூச்சை இழுத்து விட்டுட்டு அவங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அவங்க பேசிட்டு இருக்கும்போது ஒரு குயில் அவங்களையே முறைச்சு பார்த்துட்டு இருந்த மாதிரி இருந்தது. சரி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் உங்க வீட்டுல விட்டுட்டு போயிடுறேன்னு சொல்லி கூட்டிட்டு போனான் பைரவன். மைனாவை வீட்டுல விட்டுட்டு பைரவனும் வீட்டுக்கு போயிட்டான். அன்னைக்கு நைட்டு அவங்க வீட்டுக்கு வந்த பைரவனோட நடவடிக்கை எல்லாமே கொஞ்சம் வித்தியாசமாவே இருந்தது. மறுபடியும் அடுத்த நாள் மைனா விறகு வெட்ட போனா. அப்போ இந்த காட்டுல ஒரு வித்தியாசமான இடம் இருக்கு, உனக்கு காட்டுறேன்னு சொல்லி ஒரு குகைக்குள்ள கூட்டிட்டு போனான் பைரவன். அப்போ உள்ள யாரோ குழி வெட்டுற சத்தம் கேட்டுச்சு. மைனா கேட்டா அங்க என்ன சத்தம்னு. அதெல்லாம் ஒன்னும் இல்ல, நீ உட்காரு, நம்ம கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்னு சொன்னா பைரவன். ஆனா அவன் பேச்ச கேட்காம மைனா உள்ள போய் பார்த்தா. அங்க வசந்த் குழி வெட்டிட்டு இருந்தான். பைரவனோட பொணம் அந்த குழி பக்கத்துல இருந்தது. பயத்துலயும் குழப்பத்திலையும் மைனா இங்க நின்னுட்டு இருந்த பைரவனை பார்த்தா. அப்போ பைரவன் டால்டனா மாறினான். மைனாவை புடிச்சு என் கண்ணையே பாருன்னு சொல்லி கண்ணை பார்க்க வச்சான். கொஞ்ச நேரத்துல மைனா தன்னுடைய சுயநினைவை இழந்து ஒரு மயக்க நிலையில நின்னுட்டு இருந்தா. டால்டன் மைனாவை பார்த்தப்போ அவ உடம்புல ஓடுற ரத்தம், நரம்பு எல்லாமே ரொம்ப கிளியரா அவனால பார்க்க முடிஞ்சது. அவனால ரத்த வாடைய உணர முடிஞ்சது. அது அவனுக்கு ஒரு விதமான போதையும் கொடுத்தது. அவன் மைனா கழுத்தை கடிச்சு அவ ரத்தத்தை முழுசா குடிச்சிட்டான். அவளோட உடம்ப தூக்கி அந்த பக்கம் வீசி எறிஞ்சிட்டான். வசந்த் உடனே அடுத்த குழிய வெட்ட ஆரம்பிச்சான். டால்டன் பைரவனா மாறி ஊருக்குள்ள வந்துட்டான்.
இப்படியே ஊருக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பொண்ணுங்களா காணாம போக ஆரம்பிச்சாங்க. இதனால ஊர்க்காரங்க எல்லாருமே மலைவாசி தலைவர்கிட்ட போய் சொன்னாங்க. அப்போ எல்லாரும் சேர்ந்தெடுத்த முடிவு என்னன்னா, காட்டுக்குள்ள இருக்கிற குறி சொல்றவர்கிட்ட போய் கேட்கலாம்னு சொல்லி அங்க போனாங்க. அவரு குறிப்பாத்து சொன்னாரு, உங்க கூட்டத்துல ஒரு ரத்த காட்டேரி மனுஷ உருவுல சுத்திட்டு இருக்கு. அதுக்கு எந்த உருவத்துல வேணும்னாலும் மாறுற சக்தி இருக்குன்னு. அதை கண்டுபிடிக்கணும்னா நம்ம காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு மூலிகைய தாயத்துல போட்டு கட்டினா உங்களால பார்க்க முடியும். உடனே போய் அந்த மூலிகைய கொண்டு வந்து அத மந்திரிச்சு ஒரு தாயத்துல கட்டினாங்க மலைவாசிகள். அப்புறம் எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தாங்க, வீடு வீடா போய் சோதனை செய்யலாம்னு. அப்படி ஒவ்வொரு வீடா அவங்க சோதனை போட்டுட்டே வந்தப்போ எந்த வீட்லயுமே அவனை கண்டுபிடிக்க முடியல. எல்லாரும் ரொம்ப வருத்தமா அவங்கவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. தலைவரும் அவரு வீட்டுக்கு வந்தாரு. அப்போ வெளிய போயிருந்த பைரவன் வீட்டுக்கு வந்தான். என்னப்பா ரொம்ப வருத்தமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டான். அப்போ மலைவாசி தலைவர் திரும்பி பார்த்தாரு. அப்ப அவன் டால்டனா தெரிஞ்சான். யாருடா நீ? என் பையன் எங்க? என் பையனை என்ன பண்ணுனன்னு தலைவர் கேட்டாரு. அவரு சத்தம் போடுறதுக்கு முன்னாடி அவரோட வாயை புடிச்சு அவரை மூச்சு முட்டை வச்சு கொன்னுட்டான் டால்டன். இவருக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுங்கிறது கடைசி வரைக்கும் டால்டனுக்கு தெரியல. தன் மேல சந்தேகம் வராம இருக்கிறக்காக வெளிய ஓடி வந்து ஊரு தலைவர் நெஞ்சு வலியில செத்து போயிட்டாருன்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சான். வெளியே ஓடி வந்த ஊர் மக்கள் டால்டனையே பார்த்துட்டு நின்னுட்டு இருந்தாங்க. என்ன எங்க அப்பா இறந்துட்டாருன்னு சொல்றேன், நீங்க பார்த்துட்டு சும்மா இருக்கீங்களேன்னு கேட்டான் டால்டன். அப்பதான் அங்கிருந்து எல்லாருக்குமே புரிஞ்சுது டால்டன் தான் ரத்த காட்டேரின்னு. ஊர் மக்கள் எல்லாரும் யாருடா நீன்னு கேட்டாங்க. அதுக்கு நான் தான் பைரவன்னு சொன்னான் டால்டன். இதை கேட்ட ஊர் மக்களுக்கு எல்லாருக்கும் புரிஞ்சது இவன் தான் ரத்த காட்டேரிங்கிற விஷயம். அதனால எல்லாரும் டால்டனை அடிக்கிறதுக்காக ஓடி வந்தாங்க. டால்டனை அடிச்ச எல்லாருமே ஒரு கரண்ட் ஷாக் அடிச்ச மாதிரி தெரிச்சு அந்த பக்கம் போய் விழுந்துட்டாங்க. ஆயுதங்கள் எல்லாம் எடுத்து டால்டன் மேல எரிஞ்சாங்க. ஆனா அதெல்லாம் அவனை எதுவுமே செய்யல. உடனே டால்டன் அங்கிருந்து ஒரு குயிலா மாறி வானத்துல பறக்க ஆரம்பிச்சுட்டான். ஆனா மலைவாசிகள் கண்ணுக்கு அவன் டால்டனா தான் தெரிஞ்சான். அவனை துரத்திக்கிட்டே அந்த மலைவாசிகளும் பின்னாடி ஓடி வந்தாங்க. திடீர்னு ஒரு இடத்துல அவன் மறைஞ்சிட்டான்.
நேரா குகையில போய் வசந்த பார்த்தான் டால்டன். நம்மளுடைய ரகசியம் இங்க இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு, அதனால இனிமேல் இங்க இருக்க வேணாம், நம்ம வேற ஏதாச்சும் சிட்டிக்கு போயிடலாம்னு சொல்லி குயிலா மாறி பறந்து போயிட்டான் டால்டன். அவன் போகும்போது ஒரு உருவம் அவனையே பார்த்துட்டு இருந்துச்சு. மும்பை ஏர்போர்ட்ல பைலட் மகேந்தருக்காக காத்துக்கிட்டு இருந்த ஏர் ஹோஸ்டஸ் நிஷா. சாரி, கொஞ்சம் லேட் ஆயிருச்சுன்னு சொல்லி வந்தாரு மகேந்தர். அதே நேரம் மகேந்தரோட பாடிய புதைச்சுக்கிட்டு இருந்தான் வசந்த். இன்னைக்கு நைட்டு என் கூட டின்னருக்கு வர முடியுமான்னு கேட்டா மகேந்தர். ரெண்டு பேரும் நைட்டு ஒரு பெரிய ஹோட்டல்ல டின்னருக்கு போனாங்க. டின்னர் முடிச்சிட்டு என்னோட போலாம் வான்னு சொல்லி மகேந்தர் நிஷாவை கூட்டிட்டு போனான். அவங்க ரெண்டு பேரும் ரூம்குள்ள போறத ஏர்போர்ட்ல ஒர்க் பண்ணுன ராஜேஷ்ங்கிற ஸ்டாஃப் பார்த்தாரு. அடுத்த நாள் நிஷாவை காணோங்கிற நியூஸ் ரொம்ப பரபரப்பா இருந்தது. போலீஸ் வந்து எல்லாரையும் என்கொயரி பண்ணாங்க. அப்போ மகேந்தர் சொன்னாரு, நான் நிஷாவை பார்த்தே 2 நாள் ஆச்சுன்னு. இதை கேட்ட ராஜேஷ் ரொம்ப ஷாக் ஆனாரு. மகேந்தரோட நடவடிக்கையில சில மாற்றத்தையும் பார்த்தாரு. அடிக்கடி ஒவ்வொரு பொண்ணுங்க கூட போறதும் அவங்க காணாம போறதும் வழக்கமா இருந்தது. இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருந்த ராஜேஷ் அவங்க சுப்பீரியர் ஆபீசர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாம்னு நினைச்சு அவரோட ரூம்குள்ள நுழைஞ்சாரு. அவர் பார்த்த விஷயத்த எல்லாத்தையுமே அவரோட சுப்பீரியர் ஆபீசர் கிட்ட சொன்னாரு ராஜேஷ். ஓகே, நான் பார்த்து நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொன்னாரு ஹையர் ஆபீஷியல். சரின்னு அங்கிருந்து கிளம்புன ராஜேஷ் வெளியில வர்றதுக்காக ட்ரை பண்ணாரு. அப்போ கதவு இருந்த இடத்துல கதவை காணோம். வெறும் செவுரு மட்டும்தான் இருந்தது. அதிர்ச்சியில திரும்பி பார்த்தப்போ அவங்க ஹையர் ஆபீஷியலுக்கு பதிலா மகேந்தர் அங்க நின்னுட்டு இருந்தாரு. என்னை பத்தி நீ என்கிட்டயே கம்ப்ளைண்ட் பண்றியான்னு சொல்லி ராஜேஷோட தலைய திருகி போட்டுட்டு அவங்க ஹையர் ஆபீஷியல் வேஷத்துல வெளியே போயிட்டான் டால்டன். அவர் வெளியே போனப்போ அங்க இருக்கிற கேமரால எல்லாமே ரெக்கார்ட் ஆயிடுச்சு. உண்மையான ஹையர் ஆபீஷியல் உள்ள நுழைஞ்சப்போ ராஜேஷ் பொணமா கடந்தான். அதை பார்த்த அந்த ஹையர் ஆபீஷியல் சத்தம் போட்டாரு. அதை கேட்ட எல்லாரும் ஓடி வந்தாங்க. சிசிடிவி ஃபூட்டேஜ்ல அந்த ஹையர் ஆபீஷியல் அந்த நேரத்துக்கு வெளியில வந்ததுனால அவர் தான் கொலை பண்ணிருப்பாருன்னு சொல்லி அவரை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க.
இனிமேல் இங்கிருந்தா சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி ஒரு செக்யூரிட்டி ஆஃபீஸர் வேஷத்துல டால்டன் வெளியே போயிட்டான். அப்போ அவனை ஒரு உருவம் பார்த்துக்கிட்டே நின்னுட்டு இருந்தது. இந்த கதையோட கன்க்ளூஷனை நான் நெக்ஸ்ட் பார்ட்ல அப்லோட் பண்றேன். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.